ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் ட்ரெஸ் வாங்கியாச்சு. நீங்களாம் வாங்கிட்டீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். நாங்கள் வந்து குரோம்பேட் சரவணா ஸ்டோர் தான் போனோம். தடுக்கி விழுந்தால் சரவணா ஸ்டோர் தான் போவோம். பசங்களுக்கு மட்டும்தான் ட்ரெஸ் எடுக்கணும். இது வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாது. பொண்ணுக்கு போகணுன்னா டக்குன்னு செலெக்ஷன் பண்ணிட்டோம். இது டிசைன் பார்க்கணும், சைஸ் பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஆனால் என் பொண்ணுக்கு தான் டக்குன்னு செலெக்ஷன் பண்ணோம். 1500, 1200, 2000, 2000 சில்லற அப்படி தான் இருந்தது. இது வந்து சுடிதார். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சைஸ் பத்தாதுன்ட்டு அப்படியே ரேக்லேயே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் 2500 சில்லறைக்கு ஒரு ட்ரெஸ் இருந்தது. நல்லா கேன்லாம் வச்சு புஷ்ஷுன்னு. அதை போய் பார்த்துட்டு ரேட்டை பார்க்கவும் எனக்கே அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. அது இந்த ட்ரெஸ் தான். நல்லா பஃப் கையெல்லாம் வச்சு புசு புசுன்னு இருக்கு பாருங்கள். நமக்கு வந்து நேரம் கிடச்சி நேரம் ஒதுக்கி பொறுமையாக கட்டிங் போட்டு நீட்டாக ஸ்டிச் பண்ணால் இந்த ட்ரெஸ் நம்மளே தைச்சிடலாம். துணி எடுக்கிற காசு தான் செலவாகும். ஆனால் அந்தளவுக்கு பொறுமை இல்லை. பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கணும் சரி அப்படின்ட்டு ஒரு ட்ரெஸ் எடுத்தாச்சு. அதை அப்படியே ரேக்கில் வச்சுட்டு வந்துட்டேன். என் பையனுக்கு எடுக்கவங்கள தான் எங்களுக்கு உசுறு போய் உசுறு வந்துருச்சு. ஃபைனலாக ஒரு ட்ரெஸ்.